வணக்கம். ப்ளூ ஸ்கை கதைகளில் இன்று அழகான உணர்வுபூர்வமான நான்கு சிறுகதைகள் பார்ப்போம். எங்களோட கதைகள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பார்வர்டு செய்யுங்கள்.
கதைக்குள் போறதுக்குள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
சிறுகதை ஒன்று, சுவடு. மழைக்காலம். மண்ணின் வாசனையோடு சேர்ந்து பசுமையின் சங்கீதம் போல எங்கும் ஒரு அமைதியான சூழ்நிலை. அந்த குடிசை பாதையில் வனக்காப்பாளரான சண்முகம் சுழன்று வந்தான். அந்த பாதை வழியாக அவன் தினமும் செல்வது வழக்கம். ஆனால் இன்று மண்ணில் தோன்றிய ஒரு சுவடு அவன் கவனத்தை ஈர்த்தது. இது யாருடைய பாதச்சுவடு? மனிதனின் போல் இருக்கின்றதே, ஆனால் இதன் அளவோ சிறிது விசித்திரமாக உள்ளது என்ற எண்ணத்தில் சண்முகம் அந்த சுவடுகளை பின்தொடர ஆரம்பித்தான். சிறு சிறு தடங்கள் காட்டுக்குள் இழுத்துக் கொண்டே போனது. இடையில் சில சுவடுகள் இரட்டையாகவும் சில தடங்கள் ஒரே காலால் பதித்தது போலவும் இருந்தது. இது அவனுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த சுவடுகள் ஒரு கதையை சொல்கின்றன. தடங்களை பின்தொடர்ந்த சண்முகம் பெரும் பாறைகள் நிறைந்த இடத்திற்கு அருகே வந்தபோது திடீரென ஒரு சத்தம் கேட்டது. அப்பா என்று ஒரு மென்மையான குரல். பாறையின் பின்னால் ஓ சிறுவன், வயது ஏறக்குறைய எட்டு, கண்ணீருடன் அமர்ந்திருந்தான். அவனது கால்களில் ஒன்றில் சிறு புண். சண்முகம் நெருங்கி, யார் நீ? எப்படி இங்கு வந்தாய்? என கேட்டான். சிறுவன் பதில் கூறினான். என் அம்மாவும் நானும் வேளாண்மை செய்ய வந்து இங்கேயே தவறவிட்டு விட்டோம். நான் நடந்து செல்ல வேண்டிய இடத்தில் விழுந்தேன். அம்மா பாய்ந்தோடி உதவிக்காக சென்றார். நானும் அம்மாவை தேடி வந்தேன். ஆனால் இப்போது வழி தெரியவில்லை. சண்முகம் மெதுவாக சிறுவனை தூக்கிக் கொண்டான். அந்த சுவடுகள் சிறுவனுடையதுதான் என்பது உறுதி. ஆனால் அவை சொன்ன கதை ஒரு தாயின் துணிவும் ஒரு சிறுவனின் நம்பிக்கையும்தான். அந்த இரவில் சண்முகம் அந்த சிறுவனை அவனது அம்மாவுடன் மீண்டும் சேர்த்தான். மறுநாள் அந்த பாதையில் சண்முகம் நடந்தபோது மண்ணில் புதிய சுவடுகள் படிந்திருந்தன. அது ஒரு தந்தையின் பாதுகாப்பின் சுவடுகள். சில சுவடுகள் பாதையில் அழிந்தாலும் மனதில் நிலைத்து நிற்கும். அவை ஒவ்வொன்றும் ஒரு கதையை சொல்லும். உணர்ந்தால் மனதில் தேன் ஊறும். சிறுகதை இரண்டு, கதிரவன். அருண் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். அவன வாழ்க்கை முழுவதும் பசுமை, நிலம், வெயிலுடன் வளர்ந்தது. ஆனால் அவன் உள்ளுக்குள் எப்போதும் ஒரு கனவு, நான் ஒரு நாள் பட்டம் அணிந்து மேடையில் பேச வேண்டும் என்ற ஆர்வம். கடந்த ஒன்பதாம் வகுப்பு தேர்வில் அருண் முதல் முறையாக மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்தான். ஆனால் அதன் பின் அவன வாழ்க்கையில் வந்தது ஒரு திருப்புமுனை. தந்தை வயலில் விழுந்து காயமடைந்தார். குடும்பத்தில் ஒரே ஆதாரமாக இருந்தவர் வேலை செய்ய முடியாத நிலை. நீ படிக்க வேண்டாம் அருணா, வயலுக்கு வா என்ற அம்மாவின் வார்த்தைகள் அவனை அள்ளிக் கொண்டன. அருண் மௌனமாக ஒப்புக்கொண்டான்.
காலை ஆறு மணிக்கு எழுந்து வயலில் வேலை, பிற்பகலில் மாட்டுப் பாசனம், இரவு வரை அம்மாவுக்கு உதவி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. ஒவ்வொரு தினமும் மாலையில் அவன் ஒரு பழைய புத்தகத்துடன் பக்கத்து மரத்தடியில் அமர்வது. அந்த மரம்தான் அவன ஆசையின் சாட்சி. ஒரு நாள் அந்த மரத்தின் கீழே பள்ளியின் ஓய்வு பெற்ற ஆசிரியர் வந்தார். நீ இன்னும் படிக்கிறாயா அருண்? அவன் மறுக்க விரும்பவில்லை. ஆமாம் சார் என்றான். அவனின் அந்த ஆசைதான் அடுத்த ஒன்பது மாதங்களில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியது. அவன் வேலைக்கும் குடும்பத்துக்கும் இடையில் படித்துக் கொண்டே மறுசேர்வுத் தேர்வில் மாவட்ட முதலிடம் பிடித்தான். ஊர் முழுவதும் பேசும் பெயராகிவிட்டான். தொலைக்காட்சியில் பேட்டி, ஊராட்சியில் பாராட்டு, பள்ளிக் குழந்தைகளுக்கு சிறப்புரை. அவனது ஆசை நிறைவேறியது. மேடையில் பட்டமணிந்து பேசும் அந்த நிமிடம் வந்தது. கதிரவன் ஒவ்வொரு நாளும் உதிக்கிறான். ஆனால் சிலர் மட்டுமே அந்த வெயிலில் தங்களை கதிர்வனாகவே மாற்றுகிறார்கள். அருண் அதில் ஒருவன். வாழ்க்கை இனித்தது. கல்வி தன் மகத்துவத்தை காட்டியது. சிறுகதை மூன்று மரபு. தஞ்சையில் ஒரு பண்டைய வீட்டின் பின் வாசலில் இருந்த மரத்தடியில் தாத்தா அமர்ந்து இருந்தார். அருகில் சென்னையில் வளர்ந்துள்ள எட்டு வயதான அவரது பேரன் அரவிந்த் செல்போனுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அரவிந்த், ஒரு நிமிஷம் வா இங்கே என தாத்தா அழைத்தார். அரவிந்த் விருப்பமில்லாத முகத்துடன் அருகில் வந்து அமர்ந்தான். இந்த வீட்டை யாரெல்லாம் கட்டினார்கள் தெரியுமா? தாத்தா ஆரம்பித்தார். அரவிந்த் தெரியாது என தலை அசைத்தான். விக்கிபீடியாவில் டீடைல்ஸ் இல்ல தாத்தா, யாரா இருக்கும்? உன் முன்னோர் என் தந்தையும் அவருடைய தந்தையும் மூன்று தலைமுறை இங்கே வாழ்ந்தார்கள், உழைத்தார்கள், மரபை காத்தார்கள். இந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு கல்லும் மண்ணும் மரக்கதவுகள், ஜன்னல்கள் மேலும் அவர்களின் கைரேகை இருக்கு. அரவிந்த் விழிகள் மெல்ல திறந்தது. மரபு அப்படின்னா என்ன தாத்தா? மரபுன்னா செலவழிக்கப்படாத செல்வம். அது பணமில்ல, அது குணம், நம்பிக்கை, பண்பு, முயற்சி, சிந்தனை. நம்ம வாழ்வியல், பழக்க வழக்கம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு, நாணயம், நம் தொழில் எல்லாம் சேர்ந்தது என சொல்லிக் கொண்டே தாத்தா மெதுவாக பெரிய தண்டால பெட்டியை திறந்து ஒரு பழைய சின்னத்தை எடுத்தார். அது பழைய வெண்கலக் கட்டை, நிலத்தில் உழுது கொண்டிருக்கும் உழவனின் சிலை. இதில் உழைப்பே உயர்வு என செதுக்கிய தமிழ் எழுத்துக்கள் இருந்தன. நம்ம வீடு இந்த நிலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்குக் காரணம் இதுதான். அந்த கட்டையை அரவிந்த் கையில் வாங்கினான். மெல்ல தடவி பார்த்தான். அதில் ஒரு துடிப்பு இருப்பதை உணர்ந்தான். பழையதாக இருந்தாலும் அந்த செதுக்கப்பட்ட சிலையும் வார்த்தையும் அவனுக்குள் புதிதாக ஏதோ ஒன்று செய்தன.
அன்று இரவு முழுவதும் அரவிந்த் தன்னுடைய தாத்தாவிடம் நெல் எந்த மரத்தில் விளைகிறது, அரிசி எப்படி உருவாகிறது, உருளைக்கிழங்கு மரம் வைக்கலாமா என நிறைய கேள்விகள் கேட்டான். அரவிந்தனின் கேள்விகளில் உள்ள அறியாமை அவனோடது அல்ல, அது இந்த சமூகம் செய்த தவறு என்பதை புரிந்தே பதில்களை சொன்னார். இப்பொழுது அவன் கையில் செல்போன் இல்லை, மாறாக நிறைய கேள்விகள் இருந்தன. அரவிந்த், தாத்தா, நானும் காலையில வயலுக்கு வரட்டுமா என கேட்டான். தாத்தா பெருமிதமாக சிரித்தார். மரபு என்பது நம் பாட்டனின் கதைகளில் மட்டும் இல்லை, அது நம்முடைய செயல்களிலும் இருக்கிறது. மரபு தத்துவமாக இருந்தால் மட்டும் போதாது, அதை உணர்ந்து தொடர்வதே உண்மையான மரபு பாதுகாப்பு. புரிந்தே பதில்களை சொன்னார். சிறுகதை நான்கு. வேர்கள். மழை இல்லாத மூன்று ஆண்டுகள். பசுமை துணிகள் கழன்று நாற்பது ஆண்டுகள் தன் நிலத்தில் உழைத்த கையால் தொட்டு பார்த்த மாரியப்பன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவர் கண்ணுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருந்த சோகம் ஒரே ஒரு நாள் அடிவயிறு நிறைந்த உணவு தர இயலாத அவல வாழ்க்கை. தன் மகள் முகத்தில் தெரிந்த ஏக்கத்தை நினைத்து வருந்தினார். அப்பா, இன்னைக்கு ரசமும் இல்ல, மத்தி கூட கிடைக்கல என்றாள் மகள் பூவிழி. மாரியப்பனின் உள்ளம் கலங்கியது. அவர் விவசாயம் செய்யும் நிலம் மூன்று தலைமுறை பாரம்பரியம். அந்த நிலத்தை தொட்ட கைகளில்தான் அவர் தன் தந்தையை அடக்கம் செய்தார். நிலத்தை விற்காதென்னு தன் அப்பா சொன்னது இன்னும் கடைபிடிக்கிறார். ஆனால் இப்போது நிலமும் வாழ முடியாத நிலை வந்துவிட்டது. கால நாட்களில் நாட்கள் சென்றன. ஊரில் பெரும்பாலும் விவசாயிகள் நிலத்தை விற்று நகரங்களுக்கு சென்று கூலி வேலை பார்க்கிறார்கள். மாரியப்பனுக்கும் அழைப்பு வந்தது. அவர் நண்பன் ராஜாவும் சொன்னான். வா மாமா, சென்னையில ஒரு கட்டிடத்தல கணக்காளர் வேணும், மாதம் பத்து ஆயிரம். இன்னைக்கு நிலத்தில ஈ கூட வரதில்ல. மாரியப்பன் ஏங்கினார். ஆனால் மௌனமானவனாகவே நகரம் சென்றார். அவர் உடம்போ நகரத்தில் இருந்தாலும் மனம் மட்டும் ஊரின் வேரோடு இருந்த நிலத்தையே சுற்றியது. முதல் வாரம் கொஞ்சம் புதுமை, கொஞ்சம் பயம். இரண்டாவது வாரம் தூங்க இடமில்லை, தூக்கமும் இல்லை, வேலை ஓயாது. மூன்றாவது வாரம் தன் பையன் படிப்பு கைவிட்டதாக மனைவி அழைத்து கூறினாள். அப்பா இல்லாம இருக்க முடியாது என்றான் பையன். நீ விவசாயம் திரும்ப செய்யும்னு நம்பியிருக்கான் என்றாள். அந்த வார்த்தைகள் மாரியப்பனின் உள்ளத்தில் தீயாக நுழைந்தன. அவர் வேலை விட்டு கிராமம் திரும்பினார். அவர் திரும்பியதும் அவர் நிலம் இன்னும் உலர்ந்திருந்தது. ஆனால் தன் உள்ளம் மட்டும் மொட்டிட்டு வந்திருந்தது. அவர் தீவிரமாக யோசித்து புதிய முயற்சியை தொடங்கினார். மூலிகை பயிர்கள், குறைந்த நீருடன் வளரக்கூடிய உழவு தொழில்நுட்பங்கள், இயற்கை உரம் தயாரிப்பு.
நமக்கு பாரம்பரியம் இருக்கிறது, அதை கடைப்பிடித்து புதிய வழி தேடணும் என்ற முடிவுக்கு வந்தார். அவர் முயற்சியில் அண்டை விவசாயிகளும் ஈர்க்கப்பட்டனர். மூன்று ஆண்டுகளில் மாரியப்பன் தான் மட்டுமல்ல, தன்னோடு சேர்த்து பத்து விவசாயிகளும் போக்கியத்தில் இருந்த தங்கள் நிலத்தை மீட்டனர். மாரியப்பன் தன் மகன் மகளுக்கு பொன்னி அரிசி சாதம் மீன் குழம்புடன் வைக்கும்போது அவர் ஒரு தந்தையாக கண்ணில் மின்னியது பசுமை. இந்த நெகிழ்க்குக் காரணம் அவர்களது நிலத்தைத் தவிர வேறொன்றும் இல்லை என்பது தெரிந்தது. விவசாயம் என்பது பழைய தொழில் அல்ல, ஒரு வேர்பட்ட உயிர். அது மீண்டும் வளரத் தொடங்கும். மாற வேண்டும் என்று எண்ணும்போது மரபை விட்டுவிட வேண்டியதில்லை, மாறிக்கொண்டே மரபைத் தொடரலாம். நம்பிக்கை எனும் வேர்கள் பரவியிருந்தது.
எங்களோட கதைகள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பார்வர்டு செய்யுங்கள். எப்பவும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேண்டும். நன்றி. Blue sky கதைகள். மகிழ்ச்சி.